அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் நாம் வணங்கக்கூடிய தேவியான ஸ்கந்தமாதாவின் கதை பற்றி தான் நாம் இன்றைய தினம் காணவிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நவராத்திரி தொகுப்பை பார்க்காதவங்க மறக்காம இதுக்கு முன்னாடி இருக்க எல்லா வீடியோவும் பார்த்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களை மறக்காம. தொடர்ந்து நவராத்திரி ஐந்தாம் நாளான இன்றைய தினத்தில் ஸ்கந்தமாதாவின் கதை பற்றி அறிவோம். ஆம், ஸ்கந்தன் என்றால் நாம் அனைவருக்குமே பிடித்த ஒரு பெயர். ஆம், இந்நேரம் கண்டுபிடித்திருப்பீர்களே, முருகனே. அவரது தாய், அதாவது ஸ்கந்தனின் தாயாக பெற்ற காரணத்தினால் ஸ்கந்த மாதா என்று அவள் அழைக்கப்படுகிறார். தாய்மை, பாசம், அருள் நிரம்பிய ரூபம்தான் ஸ்கந்த மாதா. இன்றைய நாளில் நாம் பார்க்க போகிற கதை எப்படி இந்த தாய் தனது மகனின் மூலம் இந்த உலகத்திற்கு நிம்மதி அளித்தார் என்பதை பற்றிதான். முன்பெல்லாம் அசுரர்கள் தேவர்களை அடக்கி உலகத்தில் அச்சத்தையும் அநீதியையும் பரப்பிக் கொண்டே இருந்தனர். அவர்களில் மிக வலிமையானவன் தான் தாரகாசுரன். அவனுக்கு ஒரு கடுமையான வரம் ஒன்றை பெற்றிருந்தான். ஆம், சிவபெருமானின் உருவிலிருந்து தோன்றக்கூடிய சக்தியால் மட்டுமே என்னை அழிக்க இயலும். அதாவது சிவபெருமானிலிருந்து தோன்றக்கூடிய சக்தி, மகனோ அல்லது சிவனால் உருவாக்கப்படக்கூடிய விஷயத்தால் மட்டுமே அவனுக்கு அழிவு என்பது அந்த வரம். சதிதேவியின் இறப்பின் காரணமாக சிவபெருமான் ஆழ்ந்த இரங்கலிலிருந்தும் அவர் மீற முடியாத துயரத்திலிருந்தும் கடுமையான தவம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். உலகம் முழுவதும் ஒரே குழப்பம். அந்த நிலையில்தான் பார்வதி தேவி ஒரு கடுமையான தவத்தை செய்யத் தொடங்கினாள். சிவபெருமானின் அருளையும் பெற்றாள். அவர்களில் இணைப்பிலிருந்து பிறந்தவனே ஸ்கந்தன், அதாவது முருகன். இவனை உலகை அசுரர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக அந்த தாய் வளர்த்தெடுத்திருந்தார். பார்வதி ஸ்கந்தனை தனது கைகளில் தூக்கிக் கொண்டு அரவணைத்துக் கொண்டிருப்பார். அவளது முகத்தில் எப்பொழுதும் பாசமும் சாந்தமும் தான். அதே நேரத்தில் மகன் உலகத்தையே காப்பாற்ற போருக்கு சென்ற பொழுது அவள் ஒரு தாயாக பெருமையும் உள்ளத்தே கவலையும் கலந்து கொண்டு பார்த்தாள். அந்த கருணத்தில் தான் பார்வதி தேவி ஸ்கந்தமாதா என்ற ரூபத்தில் வணங்கப்பட்டாள். இவள் தான் அருமையான தாய். குழந்தையினை வழியாக கொண்டு இவ்வுலகத்தையே காப்பாற்றிய அருள்மிகு தேவியாகவும் அன்றைய தினத்திலிருந்து மாறிப்போனாள். ஸ்கந்த மாதாவானவள் ஒரு கையில் தாமரையும் மற்றொரு கையில் சின்ன ஸ்கந்தனையும் தூக்கி இருப்பது போல் இருப்பார். மற்ற கைகளில் ஜபமாலையும் அபயஹஸ்தம், அதாவது அருள் தரும் கை காட்டங்களோடு அவள் அமர்ந்திருப்பாள். அவளது அமைதியும் அன்பும் பாசமும் கலந்த பிரகாசம் அவளை பார்க்கும் ஒருவருக்குமே தோன்றும், இது தாயின் கருணையா அல்லது தெய்வத்தின் அருளா? ஸ்கந்த மாதாவை வணங்குபவர்களுக்கு வீட்டில் அமைதியும் குடும்பத்தில் ஒற்றுமையும் பிள்ளைகளுக்கு கல்வியும் நல்ல ஆரோக்கியமும் வாழ்க்கையில் வளமும் செழிப்பும் பெருகும். குழந்தைகளுக்கு தாயின் ஆசீர்வாதம் எவ்வளவு அவசியமோ அதே போலவே ஸ்கந்தமாதாவின் அருளும் மனித வாழ்க்கையை நிறைவேற்றுவதற்காகவும் அவர்கள் மேற்கொண்ட கர்ம வினைகளின் பிணியிலிருந்து நீங்குவதற்கும் தாயின் அருளாக ஸ்கந்தமாதாவின் அருள் பார்க்கப்படுகிறது. இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிய வர செய்தி என்னன்னா மக்களே, ஒரு தாய் தனது பிள்ளை மூலமாக உலகத்தையே காப்பாற்ற முடியும். தாய்மை என்பது வெறும் பாசம் மட்டுமல்லவே, அது ஒரு பெரிய சக்தி. அதே போல நம்ம வாழ்க்கையிலும் எப்பொழுதும் தாயின் அருளை மறக்கக்கூடாது. தாய் சிரிச்சாங்க அப்படின்னா ஒரு வீடே இன்புற்று இருக்கும். தாய் அழுதார்கள் என்றால் அந்த வீடு எப்படி மாறிப்போகும் தெரியுமா? மிகவும் கொடூரமாகத்தானே இருக்கும். மிகுந்த சோர்வை பெற்றிருக்கும் அந்த குடும்பம். அதனால் தான் ஸ்கந்தமாதா லக்ஷ்மியின் ரூபத்திலிருந்து வணங்கப்படுகிறாள். ஆகையால் நண்பர்களே, நவராத்திரியின் ஐந்தாம் நாளான இன்றைய தினத்தில் ஸ்கந்த மாதாவை நினைத்து நீங்கள் வழிபடும் பொழுது அவளது பாசம் நம் வாழ்க்கையில் ஒளியாக பிறந்து வந்து நிற்கும்.
நம் குடும்பத்தையும் அது காப்பாற்றும். தொடர்ந்து இந்த நவராத்திரி சீரீஸ்ல 6வது நாளா நம்ம பார்க்க போற கதையை பற்றி இப்பயே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. ஒருவேளை உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் கதைகள் உங்கள் நண்பன்.